ஒரு நிகழ்வை சொல்கிறது ஒரு முஸ்லிம் வாலிபன் செல்கிறார் தன்னுடைய வேலைக்காக அவர் கேட்கிறார் அவனுடைய பெயர் என்னவென்று மஹம்மத் அதை சுருக்கமாக அவர் வேறொரு அதை சுருக்கமாக வேறொரு வார்த்தையில் வைத்திருக்கிறார் அவர் கேட்டா நீ முகம்மது ஏன் இந்த பெயரை வைத்திருக்கிறாய் என்று அழகிற்காக என்று சொல்கிறார் அழகிற்காக அல்ல இன்று பலர் சொல்வதை போல்தான் தன்னை தங்களை முஸ்லிம்களாக அவர்கள் வெளிப்படுத்த விரும்பவில்லை தங்களுடைய பெயர்களை கூறி நான் முஸ்லிம் என்ப என்ற நிலையை அவர்கள் சொல்வதற்கு பயம் எங்கே என்னை பிள்ளை பின்னுக்கு தள்ளிவிடுவார்களோ என்னை என்னை ஒரு மதவாதி என்று அடையாளம் காட்டி விடுவார்களோ என்று அவர் இன்று பலர் வெட்கப்படுவதை போல வெட்கப்படுகிறார் அல்ல அதிலிருந்து எம்மை பாதுகாப்பான அந்த இன்டர்வியூ எடுப்பவர் கேட்டார் இன்று வெள்ளிக்கிழமை கிழமை ஜிம்ஹாவுடைய நேரம் இன்டர்வியூக்கு வந்திருக்கிறாயே என்று நீங்க ஃப்ரைடே பிரேயருக்கு போக மாட்டீங்களான்னு சொல்லி அவர் சொன்னார் நான் போயிட்டேன்னா இந்த வேலை கிடைக்காது எனக்கு அதனால அதை விட்டுட்டு வந்தேன் பரவாயில்ல பாத்துக்கலாம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை ரொம்ப இல்லை அப்படின்னு சொல்லுவேன் எல்லாவற்றிற்கும் கேட்கக்கூடிய மற்ற கேள்விகளுக்கு சரியான முறையில் அவர் பதில் சொல்லி விடுகிறார் இன்டர்வியூ முடிந்து வீட்டுக்கு சென்று விடுகிறார் அதில் நான் அந்த வேலைக்காக நான் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக காத்திருக்கிறார் இரண்டு மூன்று நாட்கள் கழிகிறது அவருக்கு போன் வரல அந்த நிறுவனத்திற்கு கால் செய்து கேட்கிறார் இப்படி இன்டர்வியூக்கு வந்தேன் என்னால் முடிந்தவரை தெளிவான பதில்களை சொன்னேன் நான் ஏன் எடுக்கப்படல அங்க எடுத்தவங்க சொன்னாங்க எங்களுக்கு தெரியல இன்டர்வியூ எடுத்தவங்களுக்கு தான் தெரியும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அவங்களன்னு சொல்லி உடனடியாக அவரிடத்திலே போன் பரிமாறப்படுகிறது அவர் அவரிடத்திலே கேட்டார் ஏன் என்னை நீ நீங்கள் தேர்ந்தெடுக்கவில்லை என்று அவர் சொன்னார் அந்த வார்த்தை அழகானது உன்னி வா ஏற்று வாழக்கூடிய வாழ் வாழ்வு முறைக்கு அந்த மார்க்கத்திற்கே நீ நேர்மையாக நடக்காத போது

യാരൊരു കണ്ണയത്തെ വഴികളിൽ തേടുവാരോഹ് അല്ലാഹു എന്നാൽ മനു കാണത്തിൽ அவருடைய உள்ளத்தை அல்லா செல்வந்தமான செல் செல்வமுள்ள உள்ளமாக மாற்றுவான் ஆம் ரிஸ்க் என்பது கோடிகளை கொடுப்பதல்ல ரிஸ்க் என்பது அல்லாஹ் அல்லா அருள் செய்வது புரிந்து கொள்ளுங்கள் ஆயிரம் ரூபாயை கோடி ரூபாயை அல்லாஹ் கொடுப்பதல்ல அது எல்லோருக்கும் அல்லாஹ் கொடுப்பான் முயற்சி செய்தால் அல்லாஹ் கொடுப்பான் யார் முயற்சி செய்தாலும் அல்லாஹ் கொடுப்பான் ஆனால் அந்த கோடியில் அந்த ஆயிரத்தில் அந்த ஒரு ரூபாயையும் அல்லாஹ் உனக்கு பலனளிக்க கூடிய செல்வமாக மாற்ற வேண்டும் என்றால் அல்லா அதில் பறக்கச் செய்ய வேண்டும் அல்லா அதில் அருள் செய்ய வேண்டும் செய்தால் அந்த பத்து ரூபாயை வைத்திருந்தாலும் நீ உன்னை செல்வந்தவனாக உணர்வாய் கோடியை வைத்திருந்தாலும் அல்லாஹ் அதில் அருள் செய்யவில்லை என்றால் இன்னும் எதை சம்பாதிக்கலாம் என்று ஓடிக்கொண்டே இருப்பாய் மறுமை வரை மரணம் வரை மரணம் வந்தால் அவள்தான் கபரில் விழுந்து விடுவாய் உள்ளத்தால் செழிப்பாக்குவான் யாருக்கு இது கிடைக்கும் மறுமையை நோக்கமாக கொண்டு உலகத்திலே வாழ்வதற்கு வாழ்பவர்களுக்கு வஜம அலகு ஷம்லஹு அவனுடைய காரியங்களை எல்லாம் அல்லா ஒன்றுணைப்பான் வஜத் ஹு துண்யா வஹி அராகைமா அவன் விரும்பினாலும் விரும்பவில்லை என்றாலும் துன்யாவனை நோக்கி ஓடிவரும் வரும் ஓமன் கானத்தி துன்யா ஹம் பாதுகாப்பானாக எம்மை சொல்கிறார்கள் என்னை சொல்கிறார்கள் அல்ல பாதுகாப்பான இந்த துன்யா யாருக்கு நோக்கமோ ஃபக்ரஹு நோக்கமோட நிலையை சீர்படுத்தும் அல்லாஹ் ஏழ்மையை அவர்களுடைய கண்களுக்கு முன்னால் ஆக்கி விடுவான் இந்த ஏழ்மையை செல்வம் இருந்தாலும் ஏழ்மையாக வாழ்வான் ஷம்லஹு காரியங்களை எல்லாம் விளக்கி விடுவான்

ஒரு நூறு ரூபாயை கொடுத்திருந்தாலும் அல்லாஹ் அதில் இல்லாத வாழ்வை கொடுத்திருந்தாலும் அல்லாஹ் அல்லாஹ் பறக்க செய்திருக்கிறார் அல்லாஹுடைய அந்த நிலையில் அல்லாஹுவை ஏற்று வாழ்வர்கள் வெற்றி அடைவார்கள் ஏழ்மை சிறந்தது செல்வத்தில் அல்லாஹுவை வரம்பு மீறுவதை விட ஏழ்மை சிறந்தது அல்லாஹ் இம்மை செல்வந்தவனாக ஆக்குவனாக உள்ளத்தால் கொடுத்ததில் நிம்மதி அடையக்கூடிய வாழ்வை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக புரிந்து கொள்ள வேண்டிய மூன்றாவது அடிப்படை அல்லாஹ் இந்த இரண்டு வாழ்வாதாரத்தையும் குறிப்பாக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஈமானுடைய வாழ்வாதாரத்தையும் பொதுவாக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வாழ்வாதாரத்தையும் எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய அந்த பொதுவான வாழ்வாதாரத்தையும் முயற்சி செய்யாமல் அல்லாஹ் கொடுப்பதில்லை

பறவைகளுக்கு அல்லா உங்களுக்கும் உணவளிப்பான் நம்பிக்கையை உறுதியாக வைத்தால் பறவைகளுக்கு உணவளிப்பவன் உங்களுக்கும் உணவளிப்பான் ஒரு உயிரினத்திற்கு உணவளிப்பவன் உங்களை மறக்க மாட்டான் உங்களுக்கும் உணவளிப்பான் ஆனால் பறவைக்கும் உணவளிக்கிறான் அதனுடைய கூட்டில் அல்ல நேரத்தில் பறந்து செல்கிறது தேடுவதற்காக இரவு நேரத்திலே மாலை நேரத்திலே கூட்டை வந்தடை வந்தடைகிறது வயிறு நிரம்ப என்ன சொல்ல வருகிறார்கள் அந்த நம்பிக்கையையும் பறவை எப்படி வைக்கிறது சென்றால் தான் கிடைக்கும் என்பதற்காக சொல்கிறது அல்லாஹ் ராஜிகர் ர அ வீட்டுல இருந்தாலே எல்லாம் எனக்கு உணவு கொடுக்கணும் எல்லாம் கிடைக்காது அர் ராஜிகர் ரஸாக் நீங்கள் தேடி சென்றால் அல்லாஹ் கொடுப்பான் யார் முயற்சி செய்தாலும் அல்லாஹ் கொடுப்பான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொதுவான ரிஸ்கை அது போல்தான் மறுமையின் ரிஸ்கையும் ஈமானின் ரிஸ்கையும் அல்லாஹ் கொடுப்பான் யார் அதில் முயற்சி செய்கிறாரோ யார் யாரதன் தேடலில் இருக்கிறாரோ நேசம் அல்லாஹுடைய நேசத்திற்காக வாழ்பவர்களுக்கு கிடைக்கும் நபியுடைய நேசம் நபியை பற்றி பேசுவது நபியை பற்றி எழுதுவது நபியுடைய வாழ்வாக மாற்றுவதற்கு முயற்சிப்பவர்களுக்கு கிடைக்கும் நேசம் அந்த இன்பம் அதில் முயற்சி செய்பவர்களுக்கு கிடைக்கும் தொழுகையின் இன்பத்தை தொழுகையின் நேரத்தை கணக்கிட்டு தொழுபவர்களை தவிர மற்றவர்கள் அறிந்து கொள்ள முடியாது உள்ளவர்கள் தொழுகையை பொடுபோக்காக தொழுவார்கள் ஏன் அவர்களுக்கு அந்த ரிஸ்க் அளிக்கப்படவில்லை யாருக்கு அந்த ரிஸ்கை அல்ல வழங்குகிறானோ ஈமானுடைய பாதுகாப்பான் பாவத்தில் ஒருபோதும் அல்ல அவர்களை பார்ப்பதை விரும்ப மாட்டான் ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب الله انجب ورغلك الله ان உலகத்திலே لي وركودي علي الله نيكوان ويرزقه من حيث لا يحتسب ان هذا الله ورغلك والوادرت يا الله بن كل الله التوكل على الله الوكيل ால் என் பார்த்தோம் கொண்டு அல்லாஹை மட்டுமே சார்ந்திருத்தல் தான் நம்பிக்கை காரியங்களை எடுத்துக் கொள்ளாமல் அல்லாஹ் எனக்கு வாழ்வாதாரத்தை கொடுப்பான் என்று நம்பிக்கை வைப்பது வீண் உழைத்தால் அல்லாஹ் கூலி கொடுப்பான் உழைத்தால் அல்லாஹ் செல்வத்தை கொடுப்பான் உழைக்காமல் வீட்டிலே அமர்ந்திருந்தால் அல்லா எதை கொடுப்பான் நேரத்திற்கு பிறகு பள்ளிக்கு வருகிறார்கள் எமன் தேசத்தவர்கள் அமர்ந்து இருக்கிறார்கள் என அன்தும் சொன்னார்கள் நாங்கள் முத்த வக்கினும் நாங்கள் அல்லாஹுவைய சார் நீங்கள் முத்த வக்கீனு அல்ல யார் முத்தவக்கின் இந்த பூமியில் விதையை போட்டு அல்லாஹின் மீது நம்பிக்கை வைப்பார்கள் விதையை போடுவான் முயற்சி செய்வான் அதன் மேல் அல்லாஹவின் மேல்

யார் முயற்சி செய்தாலும் அல்லாஹ் வழங்குவான் ஏன் அவன் ஆலமீன் எல்லோருக்கும் பொதுவான இறைவனவன் முஸ்லிம்களுக்கு மட்டும் உரித்தானவன் அல்ல அவன் மட்டும் உரித்தானவன் அல்ல எல்லோருக்கும் பொதுவான அறம் அவன் எல்லோருக்கும் எல்லோருக்கும் அவன் முயற்சி செய்தால் யாருக்கு வேண்டுமானாலும் அல்லாஹ் வழங்குவான் ஆனால் குறிப்பான ரிஸ்க் ஈமானுடைய ரிஸ்க் உள்ளத்தில் எல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த ஹலாவத்துடைய ரிஸ் அல்லாஹ் நாடியவர்களுக்கு வழங்குவான் ஹாதிம் அல் அஷ்ம் கேட்கப்பட்டது யஹாதிம் நம்பிக்கையில் உறுதியாவது எப்படி வாழ்வை நிம்மதியாக களி களிக்கின்றிர்களை எப்படி சொன்னார்கள் நான்கு காரணங்கள்دل இருக்கிறது அலிம்து ப அன்ன ரிஸ்قي லா யகதுஹு எனக்கு கொடுக்கப்பட்ட ரிஸ்கை யாரும் எடுத்துவிட முடியாது என்னுடைய ரிஸ்க் எனக்கு தான் வந்து சேரும் யாரும் அதை அபகரித்து விட முடியாது என்று எண்ணுகிறேன் என் உள்ளம் நிம்மதியடைகிறது என் செயலை என்னை தவிர யாரும் செய்ய முடியாது என்று எண்ணுகிறேன் அதனால் என்னுடைய செயல்பாடுகளை நான் செய்கிறேன் அல்லாவிற்காக என் என்னை அல்லா எல்லா நேரத்திலும் கண்காணிக்கிறான் என்பதை அறிந்திருக்கிறேன் அதனால் அவன் என்னை பார்க்கும் போது பாவம் செய்வதிலிருந்து இருந்து வெட்க அடைகிறேன் என் மரணம் என்னை எதிர இருக்கிறது என்பதை அறிகிறேன் அதனால் அதற்கான தயாரிப்பை செய்கிறேன் என்று அல்லாஹ் அக்பர் அல்லாஹ்வுடைய விசாலமானது அல்லாஹ்வுடைய ரிஸ்க் விசாலமானது சுப்ஹானல்லாஹ் சம்மாக் ஹருண் ரஷீத் அப்பாசிய அவருடைய Khalifa vil Mihmeenmayalavar uyendavar selvendar அவங்க அடுத்த ஒரு முறை வந்த அகலி இப்னு சம்மாக் தாகம் ஏற்படுகிறது ஹாரூன் ரஷீத் அவர்களுக்கு இப்படி சம்மா ஒரு தண்ணீர் தண்ணீரை கொடுக்கிறார் பாதி இருக்கிறது அதில் உங்களுக்கு தாகிக்கிறது எதுவும் இல்லை இந்த தண்ணீர் தான் இருக்கிறது இதை நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் எனக்கு எதை கொடுப்பீர்கள் நீங்கள் சொன்னார்கள் என் ஆட்சியில் பாதியை உனக்கு கொடுக்கிறேன் என்று அந்த தண்ணீர் எனக்கு வேண்டும் என்பதற்காக கொடுத்தார்கள் மன்னரே சிறிது நேரத்திற்கு பிறகு கேட்டார்கள் நீங்கள் வயிற்றிலே குடித்த அந்த தண்ணீர் வெளியேற சிரமப்படுகிறது அது வெளியேறக்கூடிய மருந்தின் இடத்தில் என்றால் அதற்காக எதை கொடுப்பீர்கள் என்று கேட்டார்கள் நான் கொடுக்கக்கூடிய தண்ணீரை கொடுத்தால் அது வெளியேறிவிடும் அந்த மருந்தை கொடுத்தால் வெளியேறிவிடும் இந்த மருந்துக்கு விலை என்ன உங்களிடத்தில் குடிப்பது குடித்ததற்கு பிறகு வெளியேறுவது சொன்னார்கள் இன்னும் இன்னும் என் பாதி ஆட்சியை உனக்கு கொடுத்து விடுகிறேன் உன் ஆட்சி வேறானது என்று நினைத்தேன் ஆனால் இந்த ஒரு டம்ளர் தண்ணீர் அளவிற்கு கூட உன் ஆட்சி நிகராகாது என்று சொன்னவுடன் ஹருணர் ரஷீத் அவர்கள் ஆள ஆரம்பித்தார்கள் எது ஆட்சி அல்லாஹ் கொடுக்கின்ற பொருந்தி வாழ்வதுதான் அவனிடத்தில் இருப்பதை அந்த ரிஸ்கை ஹராமை கொண்டு ஒருபோதும் அடைந்துவிட முடியாது செல்வத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக இன்று பலர் வட்டியில் மூழ்குகிறார்கள் அல்லா நாடியதை தவிர எதையும் நீ பெற்றுக் முடியாது அதை ஹலாலில் தேடு ஹராமில் தேடி உன் வயிற்றை நெருப்பாக மாற்றி விடாதே உலகத்தில் அல்லா தடுத்த முறையில் வியாபாரம் செய்கிறார்கள் பலர் இல்ல மஷா அல்லா அவர்களுக்கு தெரியும் அது ஹலால ஹராமா என்று எல்லா முஸ்லிம்களுக்கும் தெரியும் அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய முறை எதிலிருந்து வருகிறது என்று ஹராமில் தேடி விடாது அல்லாஹுடைய ரிஸ்கை அல்லாவிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பறக்கத்தை அந்த நிறைவை ஹலாலை தவிர எதில் எதிலும் அடைந்துவிட முடியாது அல்லாஹு ரப்புல் அலமி நம்மை சீர்படுத்துவனாக அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளில் இன்று நாம் பார்த்தது நமக்கு வாழ்வாதாரத்தை அளிப்பவன் அவன்தான் அந்த வாழ்வாதாரத்தை அவன் முடிவு செய்திருக்கிறான் முடிவு செய்திருந்தாலும் அதை தேடினால் தான் அல்லாஹ் கொடுப்பான் ஹலாலில் தேடியவர்கள் அல்லாஹ் உடைய ரிஸ்க்கை அடைந்து கொள்வார்கள் ஹராமில் தேடியவர்களும் ரிஸ்க்கை அடைவார்கள் ஆனால் மேன்மையாக வாழ்பவர்கள் இந்த உலகத்திலே நிம்மதியோடு வாழ்பவர்கள் ஹலாலில் தேடியவர்கள் மட்டுமே அல்லாஹ் ராஜப் அல்லாஹ் ரசா அல்லாஹ் ரகுல்லாஹமி இந்த தன்மையை உள்ளத்திலே ஏந்தி அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து அல்லாஹ் எமமுக்கு வழங்கிய ரிஸ்க்கில் இருந்து பிறருக்கும் பகிர்ந்து வாழக்கூடிய வாழ்வை அல்லாஹ் ரபுல் அலமின் நமக்கு ஏற்படுத்துவாடாக